இன்னல் தீர்க்கும் நவசக்தி விநாயகா, ஈசனின் மைந்தா நவசக்தி விநாயகா, உன்னை நம்பினேன் நவசக்தி விநாயகா, ஊக்கம் அளிப்பாய் நவசக்தி விநாயகா, எண்ணியது நன்றாய் நவசக்தி விநாயகா, ஏற்படுத்துவாய் நவசக்தி விநாயகா என்று பக்தி பூர்வமாக அந்த சிரத்தின் மீது கடத்தினை வைத்து கரத்தினை பற்றி நமஸ்கரித்துக் கொண்டு இங்கே இருக்கின்ற அனைத்து பரிவார தெய்வங்களுடைய கோபுரத்திலும் வரவிருக்கின்ற ஒரு அருமையான காட்சியெல்லாம் நாம் இப்பொழுது காணவிருக்கின்றோம். இந்த அருமையான சந்தர்ப்பத்திலே இந்த விழாக்குழு தலைவராக இருக்கப்பட்டவர்கள் மங்களம் கதிரேசன் அவர்கள், அதே போன்று செயலாளராக திருவாளர் ஆறுமுகம் ஐயா அவர்கள், பொருளாளராக பன்னீர்செல்வம் ஐயா அவர்கள், ஒருங்கிணைப்பாளராக முருகையன் அவர்கள், ஜி முருகையன் அவர்கள், அருண்குமார் அவர்கள், அதே போன்று இங்கு சிறப்பான வகையிலே அன்னதானத்தை எல்லாம் நடத்த இருக்கின்ற இந்த குடமுழுக்கு வைபவத்தை முடிந்தவுடனே நடத்தவிருக்கின்றார்கள். அனைவருமே பிரசாதத்தை பெற்றுக்கொள்ளு பெற்றுக்கொண்டு செல்ல வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். விநாயகப் பெருமான், முழுமுதற் கடவுள் விநாயகப் பெருமான், ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பிரம் போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோம். மகாகவி பாரதியார் எத்தனையோ விதமான ஸ்லோகங்களும் விருத்தங்களும் பல்வேறு விஷயங்களுக்கு நமக்கு கல்விக்காக பெண்ணுரிமைக்காக பல்வேறு நிலையிலே அவர்கள் வழிகாட்டி இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட பாரதி விநாயகர் பெருமான் மேலே ஒரு ஸ்லோகத்தை சொல்லியிருக்கின்றார். அந்த ஸ்லோகம் அனைவருக்கும் பொருந்தும். மொய்க்கும் கவலை பகை போக்கி முன்னோன் அருளை துணையாக்கி.